இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 11ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பெனடிக்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பெனடிக்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஓர் உயர்குலத்தில் பிறந்தவர். இவர் ரோம் நகரில் கல்வி பயின்றார். அங்கு படித்தபோது இளைஞரிடையே நிலவிய தீமைகள் இவரை அதிர வைத்தது. இதனால் உடனே ரோமையை விட்டு ஓடினார். அப்போதுதான் தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க திட்டமிட்டார். ஒரு மலை உச்சிக்கு தனியாக சென்றார். அங்கே எம்மானூஸ் என்ற தவ முனிவரை சந்தித்தார். இம்முனிவர் காட்டிய வழியில் 3 ஆண்டுகள் இவருக்கு சற்று அப்பால் சென்று தாமும் முனிவராக வாழ்ந்து வந்தார். இவர் தவ வாழ்க்கையை மேற்கொண்டதை அறிந்த பலரும் அங்கு இவரை சூழ்ந்து கொண்டனர். இதன் விளைவாக தோன்றியதுதான் புனித பெனடிக்ட் துறவற சபை. இவர் தன் சபை துறவிகளுக்கு கிறிஸ்துவிடம் மாறாத எவராலும் பிரிக்க முடியாத உறவு கொண்டிருக்க கற்றுத்தந்தார். அதோடு அனைத்திலும் ஞானத்துடன் நடந்து கொள்ள வேண்டுமென்றும் கட்டளையிட்டார். கூட்டு வாழ்வு வழியாக ஒற்றுமையை உணர வைத்தார். ஜெபமும் உழைப்பும் என்பதை இச்சபையின் குறிக்கோளாக கொண்டார். பெனடிக்ட் தனிமையை நாடினாலும் அடிக்கடி மக்களை சந்தித்து வந்தார். நோயாளிகளை குணமாக்கினார். வறுமையில் வாடியோருக்கு பொருளுதவி அளித்தார். ஏழைகளுக்கு தவறாமல் உணவு வழங்கினார். பல முறை இறந்தோரை உயிர்த்தெழ செய்தார். தனது இறப்பை 6 நாட்களுக்கு முன் அறிவித்தார். தனக்கென்று கல்லறை குழி ஒன்றை தோண்டினார். ஒரு நாள் திருப்பள்ளியில் திருவுணவு உண்ட பின் சிற்றாலயத்தில் நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது தனது கைகளை இவர் மேலே உயர்த்தி ஜெபிக்கும்போது உயிர் பிரிந்தது. இவ்வாறு உலக வாழ்வை விட்டு இறைவனுக்கு முற்றிலும் தன்னையே அர்ப்பணித்து கிறிஸ்துவுக்கு ஏற்ற வாழ்வை வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவ்வுலக வாழ்க்கையில் அதிகம் நாட்டம் கொள்ளாமல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.